Chennai கோயம்பேட்டில் அமைந்துள்ள செயின்ட் தாமஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. செயின்ட் தாமஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் புதிய மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கல்லூரியின் நிறுவன தலைவர் கீவர்கிஸ் மார் பிளக்ஸ்னோனிஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாணவர்களுக்கான வாழ்த்துரையை கல்லூரியின் செயலர் ஜார்ஜ் மேத்யூவும் கல்லூரியின் முதல்வர் பிரேமா இந்நிகழ்விற்கான வரவேற்புரையையும் வழங்கினர். விழாவில் கல்லூரி நிறுவன துணைத் தலைவர் அனீஷ் மேத்யூ, பொருளாளர் அலெக்சிஸ் அப்ரஹாம் மற்றும் கல்வியியல் ஆலோசகர் பிஜு சாக்கோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் துணை முதல்வர்கள் ஜெயக்குமார், நாகராஜன், கல்லூரி செயல்களின் புல முதன்மையர் சிபி மத்தை ஆகியோரும் பங்கேற்றனர். சுமார் 1500 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர்.